திரைப்பட பாடலாசிரியர் Pattukkottai Kalyanasundaram அவர்களின் 94வது பிறந்தநாள் விழா சென்னையில் உள்ள ரஷ்ய கலை அறிவியல் பண்பாட்டு மையத்தில் அண்மையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் தே.நா. வள்ளிநாயகம், தொழிலதிபர் டாக்டர் நல்லி குப்புசாமி உள்ளிட்ட பல விருந்தினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவிற்கு எப்போதும் போல் தலைமையேற்று நடத்த இருக்கின்ற நீதியரசர் தேனா வள்ளிநாயகம் அவர்களை இரு கரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர் இந்திய ரஷ்ய திரைப்படக் கழகத்தின் காப்பாளராகவும் இருக்கின்றார்கள். அதுபோலவே அவருடன் வந்திருக்கும் இசைவள்ளல் பத்மஸ்ரீ டாக்டர் நல்லை குப்புசாமி செட்டியார் அவர்களும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நீதியரசர் தே.நா. வள்ளிநாயகம் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ஒரு சாதனை படைத்தவர்கள் அத்தனை பேரையும், குறிப்பாக பட்டுக்கோட்டையாரை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதற்காக இங்கு அவருக்கு வருடா வருடம் விழா எடுத்து விருதுகள் கொடுத்து தமிழ் விருந்து அளிக்கின்ற திரு ரூஸ்வெல்ட் அவர்களுக்கு நமது நன்றியினை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பட்டுக்கோட்டை இந்த விழாவிற்கு பொருத்தமாக, பட்டுக்கோட்டைக்கு பொருத்தமாக பட்டு மாளிகை நல்லி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒரு புரவலர், கலைக்காக, கலை உலகத்திற்காக, நல்லவர்களுக்காக நல்லன செய்ய வேண்டும் என்று வாழ்கின்ற ஒரு புனிதமான மனிதர் திரு நல்லி அவர்கள். அவர்களுக்கு நாம் மிக மிக பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
திரு ரூஸ்வெல்ட் அவர்கள் எப்பொழுதுமே உள்ளத்திலே பொங்குகின்ற பாசம் நிறைந்தவர். அவர் பேச்சினை பார்த்தீர்களானால் இங்கு ஒருவரை கூட விடவில்லை. அத்தனை பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு அவர்களுக்கு வாழ்த்து சொல்கின்ற அந்த தன்மை எனக்கு தெரிந்த யாருக்குமே இருப்பதாக தெரியவில்லை. பல பேர் கூட்டம் தொடங்கும் முன்பு அந்த வரிசையாக அத்தனை பேரையும் சொல்லிவிட்டு தொடங்குவார்கள். அது அல்ல அவரது வழக்கம். ஒவ்வொருவரையும் உள்ளத்தை தொட்டு தொட்டு நீ நலமாய் இருக்கின்றாயா என்று கேட்பது போல அவர் நம்மளை வாழ்த்தியது மிக சிறப்பு. அத்தகு கூட்டத்திலே கலந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர்கள் என்பவர்கள் uncrowned legislatures of the world என்று சொல்வார்கள். இருக்கிறதிலேயே மிக சிறப்பாக பட்டுக்கோட்டையார் சொன்ன வார்த்தை, தூங்காதே தம்பி தூங்காதே. வாழ்க்கையை நாம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்று முதல் இன்று வரை தூங்கிக் கொண்டிருக்கின்றோம், விழித்து வா. அதான் வள்ளலார் கூட சொன்னார், விழித்திரு, பசித்திரு, தனித்திரு என்று. அப்படிப்பட்ட தூங்காதே என்று சொல்லிய அந்த கவிஞர் இன்றைக்கு இருந்திருந்தால் இன்னும் தூங்கிக் கொண்டா இருக்கிறீர்கள் என்று நம்மளையெல்லாம் ஒரு உசுப்பேற்றி சொல்லக்கூடுவாங்கள். அதுபோல நம்மளையெல்லாம் உயர்த்த வேண்டும், தமிழர்கள் என்று வாழ வேண்டும் என்று பேசுகிறோம். தமிழை பேசுவதில்லை என்று ஒரு குறை இருந்தாலும் கூட தமிழை எந்த அளவுக்கு நாம் வாழ்த்தி உலக அளவிலே கொண்டு செல்கிறோம் என்பது ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனாலும் தமிழை வளர்த்து தமிழ் கடலிலே மூழ்கியிருந்த ஐவருக்கு இன்று விருது வழங்குகின்றார் ரூஸ்வெல்ட் அவர்கள். நடுவிலே கீதம் பாடும் ராமானுஜம், அவருக்கு மேலே உலகமே தமிழாக இருக்கின்ற உலக நாயகி, அதற்கு மேலே ராம் ராம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமதாசர், அவருக்கு அடுத்தபடியாக கஸ்தூரி மணம் மிகுந்த தமிழ் கஸ்தூரி மணம் மிகுந்த மணிமேகலை. இந்த ஐவரும் இன்றைக்கு ஒரு காப்பியம் படைக்கின்ற போல, ஐம்பெரும் காப்பியம் போல வாழ்கின்றார்கள். வாழ்கின்றவர்களை போற்ற வேண்டும். நம்ம சொல்லுவாங்க, வேற ஒன்றும் சொல்ல வேணாம்ப்பா, நீ நல்லா இருன்னு சொல்லு, அதுவே போதும் என்ற அளவிலே திரு ரூஸ்வெல்ட் அவர்கள் அனைவருக்கும் விருது கொடுத்து வாழ்த்து சொல்கிறார்கள். அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்கள் சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு என்னோடு பங்கு பெற்று அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற அத்தனை தமிழறிஞர்களும் பட்டுக்கோட்டார் சொல்லிய அந்த சமத்துவ நீதியை உலகத்திற்கு கற்றுத்தந்து நாம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்ற சேவை செய்கின்ற பணிபுரிகின்ற அத்தனை பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, குறிப்பாக திரு பிரபாகரன் அவர்களை சொல்ல வேண்டும். பட்டுக்கோட்டையார் படிவத்தை சொல்லாக, ஓவியமாக, காவியமாக கொடுத்த மிக நல்ல எழுத்தாளர் மட்டுமல்ல, பட்டுக்கோட்டை நம் முன்னாலே கொண்டு வந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் என்று சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்நிகழ்ச்சியில் கவிஞர் விஜயகிருஷ்ணன் பேசுகையில்,
1997 முதல் வெகு சிறப்பாக பட்டுக்கோட்டையாருடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகின்ற மக்கள் கவிஞருடைய அருமையான இந்த அறக்கட்டளையை அனைவரும் கரவொலி எழுப்பி முதலிலே நாம் பாராட்டி மகிழ்கின்றோம். பட்டுக்கோட்டையார் 189 படங்களுக்கு பாடல் எழுதியது போல இந்த அரங்கத்திலே 189 பேர் இருக்கிறீர்கள். இது ஒரு மகிழ்ச்சியான பதிவு. எல்லாருமே சொல்வார்கள், ஒரு அரங்கத்தினுடைய அமைப்பும் அதிலுள்ள பேச்சாளர்களுக்குள்ள மகிழ்ச்சி என்பது அங்குள்ள பார்வையாளர்களுடைய பரவசம்தான். இந்த விழாவுக்கு மிகச் சிறப்பாக தலைமையுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற 2001 ஓய்வு பெற்று பன்னெடுங்காலம் நீதித்துறைக்கு நீதி நாயகமாக விளங்கி தொடர்ந்து சேவை புரிகின்ற திரு வள்ளிநாயகம் அவர்களே, நான் பொதுவாக சொல்லுவேன், நல்லி அவர்களை பற்றி சொல்கின்ற போது இந்த முதல்ல சொன்னது கடையேழு வள்ளல்கள் இருந்தார்கள், கடை வைத்த முதல் வள்ளல் நல்லி என்று நான் ஒவ்வொரு அரங்கத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதை இன்னைக்கு நிறைய பேர் அதை லைசன்ஸ் வாங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசா என்ன சொல்லலாம், பொதுவா ஒரு பிள்ளைக்கு அரங்கேற்றம் ஆகின்ற போது நல்ல நாள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும். ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்ல நாள் பார்க்கணும் அப்படின்னு உடனே இந்த ரெண்டு பேர்த்தையும் போய் சொன்ன உடனே என்ன பண்ண, உடனே மொபைல் ஃபோன் எடுத்தாங்க. சரி, இந்த காலத்துல பஞ்சாங்கத்துக்கு பதிலாக மொபைல்லையே நல்ல நாள் பார்த்தலாம்னு நினைச்சா தொலைபேசியில் கூப்பிடுறாங்க. எங்க? நல்லி கடைக்கு. அவருடைய பிஏவுக்கு, என்னங்க நீங்க நல்ல நாள் பார்க்க சொன்னா, நல்லி என்னைக்கு இருக்காரோ அந்த நல்லி நாள் தான் நல்ல நாள். அந்த அளவுக்கு அவர் அழகா சொன்னாரு, பட்டு மாளிகை என்ற அந்த விழாவுக்காக எல்லாருமே புடவையில அந்த பார்டர்ல என்ன கோடுகள் இருக்கு அந்த கோட்டையை தான் பார்ப்பாங்க, அந்த பட்டு கோட்டையை தான் பார்ப்பாங்க. அந்த பட்டு கோட்டையை பார்க்கின்ற போது கண்டிப்பா அதுக்கு ஒரு சிறப்பான இந்த விழாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு விழாவினுடைய முதல்வராக முன்னிலை திரு பத்மஸ்ரீ நல்லி ஐயா அவர்கள் இருக்கின்றார். அவரை நாம் வணங்குகின்றோம்.
ஒரு அருமையான விழாவை எடுக்க வேண்டும் என்றால், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் from the rose garden. The rose garden என்பதற்கான ஒரு பெயர் என்ன அப்படின்னாலே ரூஸ்வெல்ட். நீங்க போய் கூகுளில் பாருங்க, ரோஸ் கார்டன் என்பதற்கு ஒரு அருமையான பெயர் வந்து ரூஸ்வெல்ட். அவர் கரெக்டா எதையுமே வந்து கோடு போட்டு கரெக்டா செய்யணும். அதனால ரூல்ஸ் வெல்ட் அப்படின்னு கூட நான் அவரை சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக விளங்குகிற அவரை பார்க்கின்றேன், பாராட்டுகின்றேன். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்று இந்த உலகத்தில் இருந்து மறைந்தான். நான் அடுத்த மாதம் பிறந்தேன். அந்த 1959 எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக தெரிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, அரசலங்குமரி, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா. இந்த பாட்டுல என்னங்க பெருமை? இந்த பாட்டுல என்ன பெருமை? வரிசை அடிக்க பார்க்கலாமா? சரி, வேப்ப மர உச்சியில் நின்னுன்னு ஒரு அதிர்வு போடுவாங்க, அது பெருமையா? இல்லையே, இல்லையே. அப்புறம் சரி, அடுத்தது என்ன? பயலே சின்ன பயலே. அந்த சின்ன அப்படின்னா பையனேன்னு சொல்லாம பயலேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டார், அது பெருமையா? இல்லை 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 இல்லை. அப்புறம் இசை அழகாக நம்முடைய காதுல வந்து சேர்ற மாதிரி, ரொம்ப நிக்கிற மாதிரி இசை. இன்னைக்கும் பல ஆண்டுகள் கழித்து 1957 கேட்கிறோம் இல்லையா? இசையா? இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. அப்ப தனியொருவன், அந்த தனியுடைமை பத்தி அந்த பாடல்ல வருது இல்லையா? அப்ப தனியுடைமை இல்லை இல்லை இல்லை. அப்போ மனிதனாக வாழ வேண்டும், மனதில் வையடா. மனுஷன்ட்டு தான் சொன்னாரு. இதுல என்ன பெருமை? இந்த அஞ்சையும் நான் அப்படியே வந்து நடுவர் மாதிரி விளக்கிடலாம். சரி, பெருமை உண்டு, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அப்ப என்ன பெருமை? அவன் அந்த அந்த செங்கப்படங்காடு அந்த ஊர்ல ஒரு ஏரி கரையில உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல வேப்ப மர நிழல்ல இருக்காரு. அப்ப வேப்ப மரத்தோட அவர் இருக்காருன்னா அவர் பாடல் வரிகள்ல எந்த வேப்பம் நிழல் எப்படிங்க வருது? கேட்கலாமா? எப்படி வருது? அந்த பாட்டை பாருங்க. அது வேப்ப மரம், வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே ஒட்டி அப்படியே எழுதுறான் பாருங்க, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேப்பம் கொழுந்து, அந்த வேப்ப மரத்தோட ஒட்டி வருது கொழுந்து என்கின்ற வார்த்தை.
இந்நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்கினார் கவிஞர் மருதபரணி.
எனக்கு இந்த மாதிரி விழா நடத்த போகிறாங்க, நீ அவசியம் வந்து கலந்துக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி மேடையில் விருது பெற இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் விஜயகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து மேடையில் பேசுகிறப்ப என்ன அழகாக பேசி அந்த வேப்ப மரத்தில் வச்சு நின்னுலாம் பட்டுக்கோட்டையார் பாடல் வந்து அவ்வளோ அற்புதமாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மேடைக்கு நான் வரத்துக்கு முக்கியமான காரணம் பிரபாகரன் சார் தான். அவர் தான் என்னை கூப்பிட்டு வாங்க இந்த மேடையில் பேசுங்க அப்படின்னாங்க. ரூஸ்வெல்ட் ஐயாவும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க. கூப்பிட்ற நேரத்தில் அப்பாவால் போக முடியல, டைத்துக்கு போக முடியல. அப்போ எம்எஸ்வி அவர்களை முதல்ல நீங்கள் போய் டியூன் போட்டு பண்ணிட்டு இருங்க, தம்பி அங்கே இருக்காப்புல அவரை வச்சு பாட்டு எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் முதல் முதலாக எம்எஸ்வி அவர்களுக்கும் பட்டுக்கோட்டையாருக்கும் உள்ள ஒரு தொடர்பு ஏற்படுது. அப்போ இவர் ஒரு 3-4 பாடல் எழுதிடுறாரு. அதுதான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குட்டியாடு தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம், உனக்கு இது சொந்தம் எனக்கு இது சொந்தங்கிற பாடல். இந்த பாடலாம் எழுதி முடிக்கிறாங்க. டியூனுக்கு பாடல் எழுதுறதை விட பட்டுக்கோட்டையார் ஐயா வந்து அவர் பாடல் எழுதுறப்பயே அவர் டியூன் போடக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். அவர் தாளம் போட்டுக்கிட்டே அந்த பாட்டு இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஷேப்பு கொடுத்துருவாரு. ஸோ அந்த பாடல் 3 பாடல் முடியுது. பின்னாடி போய் அப்பா ஜாயின் பண்ணுறாங்க பாசவலையில் பாட்டு எழுதுறதுக்கு. சரி தம்பி என்ன பாட்டு எழுதிருக்காப்புல கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிங் கேட்டது. கேட்ட உடனே அவருக்கு ஷாக் ஆயிட்டாராம். அவர் சொல்கிற வார்த்தை, அவரோட சீனியர் கவிஞர், மிக பிரபலமான பாடல்கள், சமுதாய பாடல்களை ஆரம்ப காலத்திலேயே அப்பா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பையன் இவ்வளவு பிரமாதமா எழுதியிருக்கானே, இதுக்கப்புறம் நம்ம பாட்டு எழுதி நம்மளுடைய சீனியர் கவிஞர் நம்ம நிக்கணுமே, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டை வாங்கிட்டு ஸ்கிரிப்டில் சில பாடல்களை இவராக சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணியிருக்காரு. அந்த பாட்டு தான் பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும், இதுதான் உலகமடாங்கிற பாட்டு. அப்புறம் டைட்டில் சாங் இதுக்காகவே ஒரு பாட்டு எழுதி, அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை அதை அறிந்திடாத அணிந்திடாத தீபமாக்கும் பாசவலை அப்படிங்கிற பாடெல்லாம் இவர் கொடுத்த தாக்கம், பட்டுக்கோட்டையார் கொடுத்த தாக்கத்துல இவர் வந்து நம்ம எங்கும் சோட போகக்கூடாதுன்னு எழுதின பாடல் தானே இது அப்பா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உறவுகள் வந்து ரொம்ப அருமையா இருந்திருக்கு.
இன்றைய தினம் ஒரு இரண்டு சோக நிகழ்வோடுவே நாம் இந்த நிகழ்வில் இருக்கிறோம். ஒன்று, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் அறிமுகப்படுத்திய ஆரம்பி அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. ஆண்டுதோறும் பட்டுக்கோட்டை விழா என்றால் முன்வரிசையிலே அமர்ந்து, மேடையில் கூட அமர வேண்டும் என்று அவர் விரும்ப மாட்டார். முன்வரிசையிலே அமர்ந்து பட்டுக்கோட்டையாரை பற்றி யார் யார் என்னென்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் நுணுக்கமாக கவனித்து, என்னென்ன மாற்றி சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த நம்முடைய ஆரம்பிய அவர்கள் இன்றைய தினம் இல்லை என்பது மிகுந்த வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. அவர்களை இந்த நேரத்தில் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய ஆண்டுதோறும் விழா எடுக்கிறீர்கள். ஆனால் பட்டுக்கோட்டைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை நான் செய்யப்போகிறேன். பட்டுக்கோட்டையாருடைய பாடல் தமிழ்த்தாய் வணக்கம் போல அது தெய்வ வணக்க பாடமாக எங்கள் பள்ளியில் ஒலிக்கும் என்று குரல் கொடுத்த சந்தனமுத்து அவர்களையும் நாம் இன்றைய தினம் இழந்திருக்கிறோம். நேற்று முன்தினம் அவர் மறைவு ஆயிரா பாரதராஜா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவருடைய துணைவியார் இங்கே இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் பட்டுக்கோட்டையாருக்காக மிகப்பெரிய அளவில் செலவு செய்து விருதளிக்கக்கூடிய அந்த பெருமகனையும் இழந்துவிட்டு நாம் இன்றைய தினம் இங்கே இருக்கிறோம் என்பதை நினைவில் இருத்தி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் தொடர்ந்து 25 ஆண்டுகளாக, 24 ஆண்டு, இளமரன் அவர்களுக்கு தெரியும், 24 ஆண்டுகளாக நாம் இந்த நிகழ்வு நடப்பதற்கு முக்கிய காரணம் சந்தனமுத்து, ரூஸ்வெல்ட், அதே போல் நம்முடைய வாயிரா பாரதராஜா என்பதையெல்லாம் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு தொடர்ந்து ரூஸ்வெல்ட் அவர்கள் இந்த பணியினை செய்து வருகிறார்கள். அதற்காக நம்முடைய கரகோஷத்தை, கைத்தட்டலை முதலில் அவருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
கவித்துறையில் சிறந்து விளங்கும் ஆளுமைகளுக்கு மக்கள் கவிஞர் விருது சிறப்பு விருந்தினரால் வழங்கப்பட்டது.
இசைப்புரவலரும் தொழிலதிபருமான டாக்டர் நல்லி குப்புசாமி இந்நிகழ்ச்சியில் பேசும்போது,
எல்லாருக்கும் வணக்கம். பாட்டுக்கோட்டை என்று அழைக்கப்படும் அமரர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் 94வது பிறந்த நாள் விழா இன்று இங்கே கலை விழாக, கவிஞர் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அமைப்பாளர்கள் பொருத்தமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உயர்திரு மீ ரூஸ்வெல்ட் அவர்கள் சென்னை மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர், பட்டுக்கோட்டைக்காரர், கலை இலக்கிய ஈடுபாடு அதிகம் கொண்டவர், மெட்ராஸ் பிலிம் சொசைட்டி போன்ற பல அமைப்புகளில் என்னுடன் சக நிர்வாகியாக இருப்பவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் பிறந்த நாளை வருடா வருடம் விமர்சையாக கொண்டாடி வருகின்றார். நீதியரசர் உயர்திரு வள்ளிநாயகம் அவர்கள் சிறந்த வழக்கறிஞராகவும் நீதியரசராகவும் இருந்துள்ளவர். சமூக அக்கறை கொண்ட இவருக்கு பொது வாழ்வில் ஈடுபாடு உண்டு. சில தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொண்டு நடுநிலையாக பேசி வருபவர். எதை பற்றியும் மனதில் பட்டதை பட்டென்று சொல்பவர். இவருடன் சில விழாக்களில் கலந்து கொள்வதை நான் ஒரு மிக பெருமையாக கருதி வருகிறேன். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் பொருளாளரான உயர்திரு பேக்கி பிரபாகரன் அவர்கள் நல்ல எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். இவரை இங்கே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேராசிரியர் ராமகுருநாதன் அவர்கள் ஆங்கிலமும் தமிழும் நன்றாக அறிந்தவர், கும்பகோணத்துக்காரர், சாகித்ய அகாடமியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர். மிகச்சிறந்த இலக்கியவாதியான இவர் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வது மிகவும் பொருத்தம். விருது பெறுபவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ள இருவரும் கவிஞர்களே. தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு கவிஞர் மருதகாசி நன்கு அறிமுகமானவர். அவரது புதல்வர் கவிஞர் மருதபரணி அவர்களும் கவிஞரும் ஊடகத்துறையை சேர்ந்தவர். உயர் திரு விஜயகிருஷ்ணன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள், அதாவது பொதுமக்கள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய பாமர வழக்கிலேயே திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு படத்தின் காட்சிகள் சில மணி நேரம் மட்டும்தான் இந்த நினைவில் இருக்கும். வசனங்களும் சில நாட்கள் மட்டுமே நினைவில் இருக்கும். ஆனால் நன்றாக எழுதப்பட்ட பாடல்கள் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக மனதில் பதிந்திருக்கும். அவர் சொன்னார் பல பாடல்கள், குறிப்பாக மருதகாசியர் பேசும்போது சொன்னார், அதெல்லாம் அப்படியே இருக்கு. நான் எந்த படம்னு மறந்து போச்சு தவிர எனக்கு அவரை கேட்டேன், அந்த தூங்காதே தம்பி தூங்காது, அதான் நான் ரொம்ப நாளாக வந்து மலைக்கல்லன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அவர் சொன்னார் நாடோடி மன்னன் வந்து அது ஒவ்வொரு வரியும் அதாவது சின்ன பையனுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சொல்கிறதுக்கு எனக்கு யோகியதை இல்லை, இவங்க தான் யாராவது அதை பற்றி சொல்லணும். அப்படிப்பட்ட அமரத்துவமான பாடல்களை எழுதியுள்ளவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். பழைய திரைப்படங்களிலிருந்து எத்தனையோ பாடல்களை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இத்தனை கவிஞர்கள் மத்தியில் நன்கு நான் பாடல்களை மேற்கோள் காட்டுவது பொருத்தமல்ல. அதனால் அந்த பொறுப்பை இங்கே சொற்பொழிவாற்றும் பெரியவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்தை நவீன கலைஞர்களின் காலம் என்று சொல்லலாம். பிரபலமான கவிஞர்கள் இளம் கவிஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் நண்பர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவிதை உறவு என்ற பத்திரிகையின் மூலம் இளம் கவிஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார். அதே போல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் நினைவிலான இந்த அமைப்பும் கலைஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. அதனால் இங்கே வருடா வருடம் கவிஞர்கள் விருது பெறுகிறார்கள். இந்த வருடமும் விருது பெற்ற கவிஞர்களான ஒரு புதுவை ராமதாஸ் அவர்கள், முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள், முனைவர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள், முனைவர் கஸ்தூர் ராஜா அவர்கள், முனைவர் மணிமேகலை சித்தார்த் ஆகிய எல்லோருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உயர் ராமதாஸ் அவர்கள் புதுச்சேரி அரசில் உயர் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர், இலக்கிய நாட்டம் கொண்டவர். டாக்டர் உலகநாயகி பழனி அவர்கள் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர். டாக்டர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் செயலாளராக இருந்து வருகிறார். டாக்டர் கஸ்தூர் ராஜா அவர்கள் கல்லூரி முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர். டாக்டர் மணிமேகலை சித்தார்த் அவர்கள் கல்லூரி பேராசிரியர் என்றபடி எல்லோரும் கல்லூரி துறையுடன் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது அத்தனை பேருமே எஜுகேஷன் சைடில் தான் இருந்திருக்காங்க. அதனால் இவர்களது கல்வி ஆர்வம் இவர்கள் மாணவ மாணவிகளிடம் செல்வாக்கு செலுத்துகிறது. எனவே இவர்கள் கவிதைகளை மட்டுமல்ல கவிஞர்களையும் உருவாக்குபவர்கள் ஆகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியின் முன்னதாக சோபனா ரமேஷ் குழுவினர் வழங்கிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.